துபையில் வேலட் டிரைவர் வேலைக்கு அதிக அளவில் டிரைவர்கள் தேவைப்படுகிறார்கள். யுஏஇ லைசன்ஸ் உள்ள டிரைவர்களுக்கு ஆயிரத்து நானூறு திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்தியா லைசன்ஸ் உள்ள டிரைவர்களுக்கு எண்ணூறு முதல் ஆயிரத்து இருநூறு திர்ஹம் வரை சம்பளம் வழங்கப்படுகிறது. டூட்டி மீல்ஸ், தங்குமிடம், போக்குவரத்து, யூனிஃபார்ம், லாண்ட்ரி ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படும். பன்னிரண்டு மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படும். இந்த பிரிவில் பணிபுரிய வயது வரம்பு இருபத்தைந்து முதல் நாற்பது வரை இருக்க வேண்டும். இசிஎன்ஆர் பாஸ்போர்ட் மட்டுமே ஏற்றுக்கொள்ளப்படும். மேலும் ஆங்கிலத்தில் சரளமாக பேச, படிக்க, எழுத தெரிந்தவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். வேலிட் இந்திய லைசென்ஸ் உள்ளவர்களும் வேலிட் அல்லது காலாவதியான யுஏஇ லைசன்ஸ் உள்ளவர்களும் விண்ணப்பிக்கலாம். விருப்பமுள்ளவர்கள் passport copy, photo, biodata, licence copy, certificate copy ஆகியவற்றை ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஒன்று பூஜ்ஜியம் என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.